பால்பாண்டி குழு வீரர்கள். வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு மீனாட்சிபுரம் ராஜா பிரதர் செட்காலை மலையான் போட்டோகிராபி சார்பாக பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே ஜல்லிக்கட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் துணையோடு மேட்டுப்பட்டியை சேர்ந்த 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு மீனாட்சிபுரம் ராஜா பிரதர் செட் காலைக்கு பெருமை சேர்த்திடவா மலையான் போட்டோகிராபி சார்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு மீனாட்சிபுரத்தை சேர்ந்த ராஜா பிரதர்ஸ் அவரது ஜெட்காலை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வாடிவாசல் என்றாலே ஜல்லிக்கட்டு என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் துணையோடு மேட்டுப்பட்டி சேர்ந்த 15 பி மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருப்பு நினைவாக தச்சனேந்தல் திரு அண்ணன் பயலக சார்பாக 201 J Yanisha Subramanian J K bus J Janisha Sambiranipatti J K பயலக boys சார்பாக 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டையன்பட்டி SSS Rajadurai மற்றும் AK travels அன்பு சார்பாக 1 2 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக VA Karuppusamy Don brothers திருவாதவூர் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
மேலும் கருப்பு நினைவாக மீனாட்சிபுரம் பாண்டிச்சாமி கபாடி குழு சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. கருப்பு நினைவாக கருப்பு நினைவாக இசாவடியை சேர்ந்த திரு அண்ணன் பயிலுக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவன உள்ளன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருப்பு நினைவாக ஐயனார் கிளப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரவிந்தசாமி மகள் திரு ஏ அஸ்விகா நாச்சியார் மீனாட்சிபுரம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7001 பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு மீனாட்சிபுரம் ராஜா பிரதர் ஜெட்காலை மலையான் போட்டோகிராபி சார்பாக மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு மீனாட்சிபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மாணிக்க வாசகர் பூமிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திரௌபதி அம்மன் துணையோடு 15 பி மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இஸ்லானி அம்பலகாரர் செந்தில் தேவன் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு.
மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மலையான் போட்டோகிராபி சார்பாக அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரம் ராஜாபுரம் செட்காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னவன் பிரதர் சார்பாக எழுவக்கிராவன்படி சேர்ந்த தென்னவன் பிரதர் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல 101 101 லட்சம்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூஞ்சுத்தி முனியன் துணையோடு ஐயன் ஏரியா ஆர்மி மேன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவன் நம்மளோட விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7001. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு மலையான் போட்டோகிராபி சார்பாக மதுரை மாவட்டம் அஞ்சூர் நாடு பி மீனாட்சிபுரத்தை சேர்ந்த ராஜா பிரதர்ஸ் அவரது காளை. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி குழு வீரர்கள் காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்ட விட்டுருங்க.
மதுரை மாவட்டம் 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அடுத்த மாட கொண்டாங்கனே. தட்டாகுளம் தங்கம் அருண் அம்பலம் நினைவாக
அண்ணே அப்படியே வாங்க, வெற்றி பரிசு வாங்கிட்டு போயிருக்கேன்.
தட்டாங்குளம் தங்கம் அருண் அம்பலம் காளையை உடனடியாக கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். தட்டாங்குளம் தங்கம் அருண் அம்பலம் அவரது காளை, அந்த காளை அடக்குவதற்கு நாவினிப்பட்டி PS நண்பர்.